ஆனை முகன் ஆறுமுகன் நம்பிகை பொன்னம்பலவன் ஞான குருவாணியை உள்நாடு உம்பர்தரி தேனோ மணி கசிவாகி உம்பர்தரு தேனோ மணி கசிவாகி பொன் சுடலில் தேனமுர்தம் புனர்மோரி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்தனுக்காதரவு தருவாயே. தம்பிதனக்காக வன தனைவோனே தந்தை வல தாளருளல் கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முக பெருமாளே. அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. பேராளன் பேரோதம் பெருமைக்குரிய திருவாளர்கள், தாய்மார்கள், பெரியோர்கள், உங்கள் அனைவருக்கும் அடியேன் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு வணக்கம். இவ்வுலகத்திலே சக்தி இல்லையேல் சிவம் இல்லை என்ற ஒரு பழமொழி உலகம் தோன்றிய நாள் முதலிலே இருந்து நம்முடைய முன்னோர்கள் கரை கண்டது. இந்த சக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானாசக்தி, பராசக்தி, ஆதிசக்தி, அம்மன் அவதாரம், ஆயிரத்தெட்டு அவதாரம், இது வேறு மாதிரியாகவே சொல்லுவார்கள் அன்பர்கள். ஆயிரம் தலை வாங்கி அபூர்வ சிந்தாமணி என்று. இந்த உலகத்திலே யார் யார் துஷ்ட செயல்கள், அக்கிரமங்கள், அநியாயங்கள், அதர்மங்கள் இதுகளையெல்லாம் யார் செய்து தலைதூக்கி ஆடுகின்றார்களோ அவர்களையெல்லாம் அம்மனானது அந்தந்த காலகட்டத்திலே அந்த நேரத்திலே அம்மன் திரிசூலத்தினாலே அவர்களை குத்தி கொலை செய்து அவருடைய உடலை கீழே சாய்த்து அத்தலைகளையெல்லாம் மாலையாக கோர்த்து தன்னுடைய கழுத்திலே மாட்டிக்கொண்டிருக்கிறாள். அதனுடைய அபூர்வம்தான் ஆயிரம் தலைவாங்கி அபூர்வ சிந்தாமணி என்ற நாமம் சக்திக்கு.
திருவண்ணாமலை மாவட்டம் நகரத்திற்கு அருகாமையிலே இருக்கின்ற ஏழு கிலோமீட்டர் தொலைவில் பிரஜைகளாக இருக்கின்ற குடிமக்கள் வாழ்கின்ற மாநகரம் களஸ்தம்பாடி. இந்த களஸ்தம்பாடி என்னும் கிராமம் தெய்வீகம் உடையது. ஒவ்வொரு ஆண்டுகள் தோறும் ஆடி அமாவாசை என்று பூர்வீகமாக முன்னோர்கள் காலம் தொட்டு அம்மன் அங்கே வழிபாடு செய்து பிரசித்தி பெற்ற ஆலயம் மகா உன்னதமானது, அருள் தர வல்லது. வடபத்திர காளியம்மன் என்ற திருநாமம் கொண்டு மானிட பிரஜைகளையெல்லாம் காத்து ரட்சித்து நோய் நொடி அல்லாது மாதம் மூன்று முறை மழம் மழை வருஷித்து கண்ணலும் சென்னலும் களிநடம் புரிய சிறப்பு பெற வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த கிராமம் களஸ்தம்பாடி வடபத்திரி அம்மன், வடபத்திர காளியம்மன் ஆலயம் சிறப்பு சிறப்புற்று வாங்கியது. கிராம மக்கள் ஒவ்வொருவரும் பயபக்தியோடு நேம நிஷ்டையோடு நியமன விரதத்தோடு காப்பு அணிந்து மஞ்சள் ஆடை அணிந்து அம்மனுக்கு விரதம் இருந்து நூற்றி எட்டு பால் குடம் தயார் நிலை செய்து அம்மனுக்கு ஊர்வலமாக மேலதாளத்தோடு சங்கீதமாக ஊர்வலம் வந்து அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை செய்து அங்கே சிறப்பு செய்கிறார்கள். அதனுடைய உன்னதம் மகா உன்னதமானது, பெருமைக்குரியது. அது மட்டுமல்லாது அந்த வடபத்திர காளியம்மனுக்கு தீமிதி விழாவில் கலந்து கொண்டு அந்த தீமிதி விழாவிலே கலந்து அம்மனுக்கு தீமிதித்தால் நினைத்தது நடக்கும். வேண்டுவோர் வேண்டும்படி என்னென்ன வேண்டுமோ அத்தனை செல்வங்களையும் கஷ்டங்களை நீக்கி வறுமையிலே இருக்கிறவர்கள் செல்வந்தராகவும் பகையாக இருக்கிறவர்கள் ஒற்றுமையாகவும், மாறி என்றால் மழை பொழியும், அது மாதிரி கிராமத்து மக்களை கட்டி காப்பாற்றி வருகின்ற அகோரமான தெய்வம் வடபத்திர காளியம்மன். இந்த விழாவினை அவ்வூர் கிராம மக்கள் சிறப்பாக செய்து கொண்டாடி இருக்கிறார்கள். அதனுடைய அம்மன் அவதாரம் வடபத்திர காளியம்மன். அந்த அம்மனுடைய அவதாரத்தை பற்றி அடியேன் பேச முற்படுகிறேன். சேடனாராட அகிலமேரு மீதாட அபினகாளி தானாட அவளோடன் அதிர வீசி வாதாடும் விடையிலேறுவாராட வருகு பூத வேதாளம் அவையாட.
அம்மன் அவதாரம் உலக ஆரம்பத்திலே ஆண்டவனாயிருக்கின்ற திருநீலகண்ட பெருமான், சிவபெருமான், பிரம்மா, விஷ்ணு என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்திகளும் பாற்கடலை கடந்து அமிர்தம் தேவர்களுக்கு கொடுத்து அரக்கர்களை வீழ்த்தி விட்டார்கள். அவர்களுக்கு பிறவியிலேயே துன்மார்க்க குணம் அதிகமாக இருக்கிற காரணத்தினாலே நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வம் இருந்தால் இந்த உலகத்தை நாசம் செய்து விடுவார் என்று அந்த அமிர்தத்தை அரக்கர்களுக்கு கொடுக்கவே இல்லை. தேவர்களுக்கு மட்டும் மட்டும் கொடுத்து காத்து ரட்சித்தார்கள். அதுபோல உலக ஆரம்பத்திலேயே அரக்கர்களையும் தேவர்களையும் படைத்தார் இறைவன். அந்த அரக்கர் வம்சாவழியிலே தோன்றியவர் அசுரேதனன் என்று சொல்லக்கூடிய அரக்கன், அவனுடைய மனைவி மாயாதேவி. அவருடைய வம்ச வழியிலே தோன்றியவர்கள்தான் முண்டன், மூர்க்கன் என்ற இரண்டு அரக்கர்கள். ஒரு தாய் பிள்ளை பிறந்தால் அதற்கு பகுத்தறிவு கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆனால் அவருடைய சமுதாயம் வளர வேண்டும், நாமே இந்த உலகத்தை ஆள வேண்டும் என்ற அந்த துர்ப்புத்தி துர்க்குணத்தை தாய் தந்தையர் கற்றுக் கொடுத்தார்கள். அந்த எரிக்கண்டன், யமக்கண்டன் என்ற இரண்டு பிள்ளைகளும் சிவபெருமானை குறித்து அரிதாகிய தவத்தை செய்து வரப்பிரசாதங்களை வாங்கி சொர்க்க மத்திய பாதாளம் என்று சொல்லக்கூடிய மூன்று உலகங்களையும் அதாகுதம் செய்து சர்வதிகாரம் செய்து தேவர்களை சிறைபிடித்து அரக்கர் குலத்தை வளரச் செய்தார்கள். நலிந்து நலிந்து துன்பமடைந்து தேவர்களும் முனிவர்களும் கண்ணீர் வடித்து எம் பெருமானாய் இருக்கின்ற சிவபெருமானை வேண்ட அடியேன் வரம் கொடுத்தேன், அந்த அரக்கர்கள் தலை தூக்கி ஆடுகின்றார்கள், அவர்களை அழிக்க இது சமயம் அல்ல. என்னுடைய தேவையாக இருக்கிற அம்பிகா இருக்கிறாளே, அம்பிகா பார்வதா, அவளுடைய சக்தி ஐந்து சக்திகள் இருக்கிறது. அவளால் தான் முடியும் அந்த அரக்கர் கூட்டத்தை கருவறுக்க, மடிக்க, இறக்கச் செய்ய என்று இறைவன் சொல்ல, அதே போன்று முனிவர்களும் தேவர்களும் அம்மனை வேண்ட பார்வதா தேவியை உமா பார்வதி அம்பிகையை தியானம் செய்து அவரவர்களும் கண்ணீர் வடித்து அழுது அம்மனை ஏற்றினார்கள், போற்றினார்கள். அம்மா, அந்த அரக்கர் கூட்டத்தை நீங்கள் தான் அழிக்க வேண்டும் என்று வேண்டுதல் செய்ய அம்மனானது ஐந்து சக்தி சக்திகள் ஒன்றாக சேர்ந்தது. அதுதான் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானாசக்தி, பராசக்தி, ஆதிசக்தி. ஐந்து சக்திகளும் ஒன்றாக சேர்ந்துதான் துன்மார்க்கமாக இருக்கிற அன்பர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக பத்திரகாளி, உக்கரகாளி, என்ற திருநாமம் படைத்து திரிசூலத்தை கரத்திலே பிடித்து தலைமாலைகளை அணிந்து உலகம் முழுவதும் சுற்றித் திரிந்து துஷ்டத்தனம் ஒழிய வேண்டும், தர்மம் தழைக்க வேண்டும் என்று தேவர்கள் வேண்டுகோளினாலே அம்மன் வடபத்திர காளியாக அவதாரம் செய்து அந்த எரிக்கண்டன் எர யமக்கண்டன் என்ற அண்ணன் தம்பிகளை அம்மனானது சம்மாரம் செய்து இந்த உலகத்தை சுபிட்சமாக செய்தது. தேவர்களெல்லாம் சந்தோஷமாக அம்மனை வேண்டுதல் புரிந்தார்கள். அம்மா மகாதேவி, லோகநாயகி, பரமேஸ்வரி, ராஜராஜேஸ்வரி, நாராயணி, கல்யாணி என்றெல்லாம் திருநாமம் செய்து அம்மனை தோத்திரம் செய்து சுபிட்சமாக வாழ்ந்தார்கள். அம்மன் வடபத்திர காளி அம்மன் அங்கே தொன்று தொட்டு இந்த நம்முடைய களஸ்தம்பாடி கிராமத்திலே சிறப்பான ஆலயமாக அமைந்து ஒவ்வொரு ஆண்டுகள் தோறும் ஆடி அமாவாசை என்று பல மாவட்டங்களிலே இருந்தும் பல ஊர்களிலே இருந்தும் இந்த அம்மனுடைய கிருபையை எண்ணி அங்கே சென்றால் நாம் நலம் பெறலாம், நல்வாழ்வு பெறலாம் என்பதற்காக விரத நியமனத்தோடு மனைவி மக்களோடு குடும்பத்தோடு வந்து ஐந்து நாள் மூன்று நாள் விரதம் இருந்து அங்கே தீமிதி விழாவிலே கலந்து கொண்டும் பால்குட ஊர்வலமாக பால்குடம் எடுத்து கொண்டு வருகிற அந்த விழாவிலே கலந்து கொண்டு அம்மனை தோத்திரம் செய்து நல்லருள் பெற்று சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது சாதாரணமானது அல்ல. அம்மனை வேண்டினால் எல்லாம் நடக்கும். அப்பாவை கேட்டால் கொடுக்கறது கொஞ்சம் லேட் ஆகும், அம்மாவை கேட்டால் உடனே பாஸ் ஆகிடும். அம்மா இல்லாத இந்த உலகமே கிடையாது. அதான் ஓம். இந்த ஓம் என்ற பிரணவம் தான் தாய். என்ன, ஒரு தாயினுடைய கருவறை எப்படி இருக்கிறதோ அதனுடைய வடிவம்தான் ஓம். ஓம் என்ற பிரணவ பொருள் தலையிலே கொட்டி சிறையிலே அடைத்து விட்டார். நீ படைக்கும் கடவுளாக இருக்கிறாயே, மும்மூர்த்திகளிலே முதன்மை கடவுள். இந்த ஓம் என்ற பிரணவ மந்திரத்திற்கு பொருள் என்னவென்று கேட்டார். பிரம்மாவுக்கு தெரியல, திருட்டு மொழி மொழிக்கிறார். அவரை தலையில கொட்டி சிறையில் அடைச்சிட்டார் ஆறுமுகப் பெருமான். அதனால்தான் சிவபெருமான் தன்னுடைய இளைய அழகேசன் முருகேசனாக இருக்கிற தண்டாயுதபாணி ஆகிய முருகப்பெருமானை கேட்டார். உனக்கு தெரியுமா என்றார். சொல்லுகிறேன் என்று சொன்னார். அதுதான் ஓம் என்ற அந்த உச்சரிப்பு சொல்லுகின்ற இந்த உலகமே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் நாராயணாய நம ஓம் சிவாய நம ஓம் சக்தி. அந்த ஓம் இல்லாத இந்த உலகத்தில் எந்த பொருளுமே கிடையாது. அந்த அம்மா தான் இந்த உலகத்தில் முந்தி முந்தி முதலாகவே பிறந்தவள். அவளுடைய வடிவம்தான் அந்த ஓம். மற்ற பொருளெல்லாம் மற்ற மந்திரங்களெல்லாம் பின்னாடி தான் எடுபடாது. அந்த ஓம் சேராத மந்திரம் எந்த மந்திரமும் எடுபடாது, அருள் தராது என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம் என்று சொல்லி இந்த வடபத்திர காளியம்மன் நம்முடைய களஸ்தம்பாடி கிராமத்திலே தொன்று தொட்டு முன்னோர்கள் காலம் தொட்டு ஒவ்வொரு ஆண்டுகள் தோறும் வழிபாடு செய்து சிறப்படைந்திருக்கிறார்கள். அதே போல நாமும் சென்று அந்த விழாவிலே கலந்து கொண்டு இறைவன் இறைவனுடைய திருவருள் பெற்று சுக சேமத்தோடு வாழ்வோம் என்று சொல்லி இந்த சிற்றுரையை முடித்துக் கொள்கிறோம். ஸ்ரீராமஜெயம்.